தற்கால தமிழகத்தில் விவசாயிகளின் நிலை பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
கடலூர் மாவட்டத்தில் மலைப்பாடி என்ற இடத்துல ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நூத்தி நாற்பது ஏக்கரால அங்க இருக்கிற விவசாயிகள் முந்திரி விவசாயத்தை பண்ணிட்டு வந்திருக்காங்க. திடீரென்று அது அரசு நிலம் என்று அரசு அதை கையகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு. இப்ப அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு எங்க போவாங்க? அதுக்கு நீங்க ஒரு மாற்று வழி கொடுக்கணும். இல்லைன்னா அவங்கள அங்க விவசாயம் பண்றதுக்கு அனுமதிக்கணும். இரண்டுமே இல்லாம அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்துவது மிகுந்த கண்டனத்திற்குரியது. இதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் மிகப்பெரிய அளவுல மரம் நட்டும் போராட்டம் நடத்துகிறாரு. அதுக்கு அரசாங்கம் காவல்துறையை வைத்து அடக்குமுறை செய்து அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி கைது செய்திருக்கின்ற ஒரு அவலம். இதற்கு கம்யூனிஸ்ட் ஒரு அரசியல் ரீதியாக சூழ்ச்சி ஆதரவு போராட்டத்தை செய்யாமல் மக்களுடைய நலன் சார்ந்து, விவசாயிகளுடைய நலன் சார்ந்து அவர்களுடைய போராட்டம் தீர்வை நோக்கி இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். கூட்டணி தர்மத்தை முன்வைத்து இந்த போராட்டத்தில் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்த அத்தனை விவசாயிகளுக்கும் ஒரு நிவாரணம் அல்லது அவர்களுக்கு அங்கேயே பயிர் செய்ய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய வேண்டுகோள்.